அத்தை, இந்த சுண்டைக்காய் வச்சு ஏதாவது செஞ்சு கொடுங்க அத்தை.
சரி குடுமா, நான் இதில் காரக்குழம்பு செஞ்சு தரேன். இதில் மருமக சுண்டைக்காய் காரக்குழம்பு செஞ்சு கொடுக்க சொல்லிக்கிறா. அது என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான எண்ணெய், புளி எடுத்துங்கிறோம், அதை ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம், காஞ்ச மிளகா ஒன்று, பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிறோம். சுண்டைக்காய் கார குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. அது கூடவே பூண்டு ஒரு இரு இருபது பல் கட் ப உரிச்சி வச்சுருக்கிறோம், அது போட்டுக்கோங்க. இது கம்மியான தீயில வதக்கி விட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம நெருக்கி கழுவி அந்த விதைங்கெல்லாம் எடுத்துகிட்டு சுண்டைக்காய் எடுத்து வச்சுக்கிறோம். இதை நம்ம போட்டுக்கலாம். அதில் இது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வெங்காயத்தோடவே வேகட்டும். நம்ம இந்த மூணு தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கணும். தக்காளி அரைச்சி வச்சிடல, அதை சேர்த்துக்கலாம். மிளகாய் மிளகாய் பொடி, உப்பு, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டோம். இன்னொரு கப்பு பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சுண்டைக்காய் முப் முப்பது வகையான நோய் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாதத்தில் ஒரு நாளாவது சேர்த்துங்க. மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் கொதிக்கிட்டோம். அப்பப்போ திறந்து தொழைய விட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், அதில் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வெல்லம் ரெண்டு துண்டு போட்டுக்கலாம் டேஸ்ட் வரத்துக்கு. சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சுண்டைக்காய் வந்துடுச்சு. இப்போ குழம்பு நம்ம இறக்கிடலாம். இது போல் செஞ்சு பாருங்கள் சுண்டைக்காய் காரக்குழம்பு. சின்ன பசங்களுக்கு பெரியவங்களுக்கு சொல்லி பிடிக்கும் இது. சேனலை நிறைய பேர் ப பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். மருமகளுக்கு பிடிச்ச சுண்டைக்காய் காரக்குழம்பு வச்சாச்சு. எத்தனை போய் கொடுக்கலாம். இந்தம்மா
thanks அத்தை.
சாப்பிட்டு பாரு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு அத்தை.
இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.